என் பிள்ளை என்ன இப்படி தனியா தவிக்க விட்டுட்டு என்ன அழ வச்சுட்டு ஓடி போயிட்டாளே.
போறவ என்னைக்கு போவதான் செய்வா, பிடிச்சி இருத்தே முடியும். அவ ஓடி போனான்னு என்னைக்கே பிளான் போட்டாலோ அதான் ஓடிட்டா. ஓடுகாலி ஓடுகாலி எப்படியெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துருந்தேன் அந்த ஓடுகாலிய, ஓடிட்டாளே இறக்கம் கெட்ட நாய்.
நீ அவளை ஒழுங்கா கவனிச்சிருந்தேன்னா ஓடி போயிருக்க மாட்டாட்டி. நீ ஒழுங்கா அவளை பாத்துக்கிட்டல.
அண்ணன் சும்மா இரு.
இல்லம்மா, அவ வெளியே போயிட்டு வந்தாலாம் இவ எங்க போனா, நீ ஏன் இவ்வளவு நேரம் கழிச்சு வாரான்லாம் இவ கேட்க மாட்டாமா. நான் நம்ம வேலை வேலைன்னு வெளியே போயிருவோம். இவளுக்கு கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம்ல அந்த பிள்ளைய பாத்துக்கிட்டு.
நான் அவளையே மேட்ச் எடுத்துட்டேன். எனக்கு என்ன துணி தைச்சாதான் நான் கையில 4 பைசா வரும். அப்ப அதை விட்டுட்டு நான் இவளையே பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஏன் ஊர் உலகத்துல பிள்ளைகள நல்ல பிள்ளைய வளரவே இல்லையா? அண்ணே நடந்தது நடந்து போச்சு, இனி என்ன செய்ய முடியும்? ஓடுனவை நல்லா இருக்கட்டும் நம்ம கடவுள்கிட்ட வேண்ட வேண்டியதான். இனி என்ன செய்ய சொல்லுங்க? நல்லா இருக்கணுமா? நாசமா தான் போவாள்வ, நாசமா தான் போவா சொல்லிட்டேன். அதுவும் கூட ஒருத்தன் பேர்காமல கூட்டிக்கிட்டு அவன் விளங்க மாட்டான். அண்ணி செத்த சும்மா இருங்க. அந்த பையன் நாசமா போனா நம்ம பிள்ளைங்க தானே கூட இருக்கு, அதுவும் தானே நாசமா போவோம். அப்படி சொல்லாதுங்க. எனக்கெல்லாம் நிறைஞ்சு போச்சு. நீ சோற தின்ன, சோற தின்னு. நீ எதுக்கு பட்டினி கிடந்து உன் உடம்புக்கு எடுத்துக்கடா. இல்லம்மா நீ இந்த ஆள் பட்டினி கிடந்து உடம்புக்கு எடுத்துக்கிட்டோம்னா மோகர் இருந்து பாப்பாளா இருக்கும். நான் எங்கேயும் ஓடிடுவேன், என்னால முடியாது. யாரெல்லாம் பாக்கிறதுக்கு?
கொஞ்ச நேரம் அவளுக்கு வாயை மூட சொல்லுமா. அவ ஓடி போனதுல இருந்து என்னால இவளுக்கு ரோதனையை தான் தாங்க முடியல. கடவுளே.
அண்ணி நான் அவனை சாப்பிட சொல்ல, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
மருமகம் எங்கம்மா?
லே அனிசு, லே லே ஒரு கைங்கப்பா.
எம்மா போமா. ஆ
இந்த கொரோனா மண்டையும் வயலட் மண்டையும் சத்தி என்ன எப்படி ஏமாத்திட்டு பத்தியா மக்கா.
நீ அம்ல வசமா போய் அதோல்ட்ட சிக்கனா லூசு பயல்.
என் தங்கச்சிக்காண்டி முட்டை வாங்கினேம்ல, இப்படி ஏமாத்திட்டு பாரு கூமுட்டையை தந்து விடப்படாதுல உன்னால.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் வந்த வேலை வச்சுக்கிடலாம் சரியா? கூமுட்டையாலே வேலை அடிக்க.
நீ எப்போல வருவா?
இல்லைங்க விண்மீன் ஓடி போயிட்டால கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல. எங்க மாமா வீட்டுல இருக்கேன், வாரேன். வை போனேன்.
மக்கா நீ வீட்டுக்கு வந்தோன்னு எனக்கு ஃபோன் பண்ணி நான் உடனே உன்னை பார்க்கணும். ஜீவாவை சும்மா விட விடாது, சும்மா விட விடாது சொல்லிட்டேன்.
சரியில்ல, ஏதோ லவ்வர்ட்ட பேசுறது போலயே பேசிட்டு இருக்கா. போன வையில கூப்பிட்டு இருக்கா எங்க அம்மா.
ஏய்
அம்மா இவ ஒருத்தி காணாம கடந்து கிட மாட்டாலே பிச்சு வாயில போனேன்.
ஆ சரி மக்கா, பாய்.
வீட்டுல கிடந்தா ஒரு நாதி போன் பண்ணாது, எங்கேயாவது வந்தாதான் நை நைன்னு போன் அடிப்பான். ஏமா போமா.
லே மாமா கொண்டு ஏதோ பேசணுமா?
மருமோனை பாத்தியா மருமோனை, விண்மீன் செஞ்ச வேலையை பாத்தியா மருமோனை.
மாமா விடுங்க மாமா, விண்மீனை நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சு தாரேன் மாமா, கண்டுபிடிச்சு தாரேன். நீங்க அழாதுங்க மாமா, கஷ்டமா இருக்கு பாக்க.
கண்டுபிடிச்சு எதுக்கு? அவளெல்லாம் ஒருத்தரும் கண்டுபிடிக்காண்டாம்.
ஆண்டி சும்மா இருங்க, கண்டுபிடிப்போம். எங்க இருக்காவ, எந்த பையன் கூட ஓடி போனாலும் கண்டுபிடிக்க வேண்டாமா?
நான் அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி தரலாம்னு நினைச்சேன் அனீஸ்.
ஏ அம்மா.
இனி ஒன்றும் கிட்ட போகல, ஓடி போனவளை கொண்டு வந்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம்.
முனியம்மா தப்பா நினைச்சிடாத முனியம்மா, இவ ஏதோ தெரியாம சொல்லிட்டா.
இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஆல்ரெடி பேசி வச்சது தானே, தப்பா ஒன்றும் நினைக்க மாட்டா மைனி.
ஹலோ, வீட்டுல சும்மா கிடந்து என்ன இங்க கூட்டிட்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
இல்லையா அவியலே நொந்து போய் இருக்கா. அவ இனி இதுக்காண்டி சண்டை போட முடியுமா? சும்மா தானே சொல்லியாவ. இனி பிரிச்சுட்டு வந்தோன்னா கல்யாணமா பண்ணி வைக்க போறாவ, மூடிட்டு இரு. வாடிதான் பேசல, இனி இதை பத்தி பேசியதுக்கு நல்ல பையனா இருக்கணும்னு வேண்டுவோம், நல்லா இருக்கணும்னு வேண்டுவோம், அவ்வளவுதான். மைனி சாப்பிட்றீங்களா? மைனி கொஞ்சம் சோறு போட்டுறட்டா? வேண்டாம் மைனி, வீட்டில் இருந்தா சாப்பிட்டு வந்தேன் பார்த்துடுங்க. வயிறு முட்டை வாய் முட்டை சாப்பிட்டு வந்தாச்சு.
மருமோனை நீங்க சாப்பிடுங்க மருமோனை.
வேண்டாம்.
வருமோனே சோறு போட்டுறட்டா?
வேண்டாம்.
சாப்பிடல கொஞ்சம் போல, வீட்டுல சாப்பிடல.
உன்கிட்ட நான் கேட்டனா? கேட்டனா? திரும்பு திரும்பு வந்துட்டா.
அண்ணே அழாதண்ணே, சாப்பிடுண்ணே.
என் பிள்ளை நல்லா இருப்பாள்ல தங்கச்சி?
நல்லா இருப்பாண்ணே.
என்ன தேடி வருவாள்ல?
வந்துருவாளாகும் வாடுகாலி கழுத வந்துருவாளா. வந்த காலை முறிச்சு வெளியே தொங்க விட்டுற மாட்டேன்.
இவ போய் ஆசைதான் பாரு.
விடு அண்ணே, கோவம் இருக்கத்தானே செய்யும். ஆசாசே வளர்த்த பிள்ளை.
நான் வெளியே நிக்க வாணி.
சரிண்ணே, நீ சாப்பிடுன்னு நான் போறேன். அவன் போயிட்டான்னா அப்புறம் என்ன எப்படி போனோன்னு தெரியாது. நான் போயிட்டு வரேனே, நாளைக்கு போல டைம் இருந்ததுன்னா வாரேனே.
வாமா, உன் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வா.
சரி அண்ணே, போயிட்டு வரேனே.
ம். நீயா எல்லாருக்கும் முன்னாடி வச்சு நம்ம பிள்ளைய யாசா.
இந்த ஓட்ட பள்ளிக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்திருக்கு அந்த கிளிய பற்றாக்கி வீட்டை விட்டு ஓடணும்னா. சொல்லிக்கிட்டேன், அவளுக்கு ஒரு கிராம் ஒரு பொட்டு பொடி நகை கொடுக்க மாட்டேன், ஒரு பைசா கொடுக்க மாட்டேன், ஒன்றும் கிடையாது. அவ பிச்சை தான் எடுக்க போறா, பாத்துக்கிட்டோம். எல்லாமே இனி என் இளைய மோளுக்கு மட்டும்தான் சொல்லிட்டேன். என் இளைய பிள்ளை நிலாக்கு மட்டும்தான்.
இவெல்லாம் ஒரு பொம்பளையா? சி. மிஸ் you விண்மீன் குட்டி, விண்மீன் குட்டி, நீ எப்படி ஒரு பணக்கார பையன் கூட தான் ஓடி போயிருப்பா. எங்க இருந்தாலும் வசதியா வாழணும் என் பிள்ளை, வசதியா தான் இருக்கும்.
பே, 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 பே. புறம்போக்கு புறம்போக்கு, விடிய காலையிலேயே முழிப்பாடி விட்டுறான். சரி, வீட்டுல இருந்தா நான் 11 மணி 12 மணி வரைக்கும் நல்லா கிடந்து உறங்குவேன். இங்க வந்து ஒரு நிம்மதியே இல்லாம போச்சப்பா. பே, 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 பே.
விண்மீனே கோலம் போடலையா?
வாயிலெல்லாம் வாங்கிட்டு போயிடாத, காலையில எதுக்குல நெளிப்புட்ட.
பின்ன நம்ம பண்றது விவசாயமா? காலையில எழும்புனா தானே விவசாயம் பண்ண முடியும்.
நான் பாட்டுக்கு எங்க ஆத்துல சிவனேன்னு இருந்தேன். என்னென்னமோ பேசி மயக்கி என்ன கூட்டிட்டு வந்துட்டானே.
இந்த டயலாக் எத்தனை தடவைம்மா பேசுவ?
எத்தனை தடவை பேசினா உனக்கு சொன்ன வர மாட்டேங்க.
நீ என்ன வேலை தேடி தான் போறேன். நீ மாடு ஆடு கோழி எல்லாம் பாத்துக்க. நான் அதை பாத்துக்கிடுவேன். நீ தான் மாடு ஆடு கோழி எல்லாம் நீ மேய்க்கப்படாது, நீ பெரிய வேலைக்கு போன்னு சொல்லி என்ன விரட்டியா?
பின்ன எப்படி எங்க அப்பா கண்டுபிடிச்சிருவாவ நான் உன் கூட தான் ஓடி வந்திருக்கேன்னு? யார் கூட ஓடி வந்திருக்கேன்னு கேட்டா மாடு ஆடு கோழி மேய்க்கவேன்னு சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு நல்ல கம்பெனில வேலை பாரு போ.
அப்ப போயிட்டு வரட்டா?
உங்ககிட்ட என்ன சொன்னேன்? ஒழுங்கான துணியெல்லாம் போட்டுட்டு போன்னு சொன்னேனா?
ஐயே மறந்துட்டேன்.
நான் என்ன பாவம் பண்ணேனோ இவன்கிட்ட இப்படி படாப்படுறேன். நல்லா இருக்கு வெத்து.
ஸ்டார் பிடிச்சிருக்கா ஸ்டார் உனக்கு?
சூப்பரா இருக்கு வெத்து, என் செல்லக்குட்டி.
அப்ப நான் உனக்கு ஒரு பாட்டு பாடட்டா?
பாடுங்க வெத்து.
தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வது எனக்கு வரமல்லவா.
வரும்போது நல்ல வேலையோடு தான் வரணும், சரியா?
சரிங்க மேடம்.
இங்க எங்கேயோ தானே நல்ல முட்டை கிடைக்குன்னு சொன்னாவ.
நான் கோழிக்கு தீவனம் வச்சாச்சு, மாடுக்கு கொஞ்சம் கழிச்சு போய் தண்ணியெல்லாம் வைக்கேனே.
சரி தங்கம்.
ஏய்,
ஐயோ ஆரஞ்சு பண்ட.
இது உண்மைதானா? ஏ விண்மீனு.
என்ன விண்மீனி இவர் ஏன் சாக்காவாரு?
நான் முதல்ல இவரை தான் லவ் பண்ணேன்.
அடச்சி பாட்டி, பெத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து நிக்கா.
பாஸ், என் ஸ்டார பார்த்து வாச்சி போச்சுன்னு சொல்லாதீங்க.
அட கர்மம் பிடிச்ச காட்டெருமை சைக்கோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கால? லே, அவிய பெத்தவிய வந்து துடிப்பாவன்னு உனக்கு தெரியாதால?
என்ன அடிப்பாவன்னு தெரியும் பாஸ்.
உன்னை கொல்லுவாவல கையில மாட்டினா நாய.
ப்ளீஸ் சொல்லி மட்டும் கொடுத்துறாதீங்க எங்க வீட்டுல, என் வெத்து பாவம்.
என்னல சட்டை பேண்டுன்னு போட்டு எங்கல போறா?
நான் இன்டர்வியூ போறேன்.
ஓஹோ, வேலையே இல்லாம கல்யாணம் பண்ணியாச்சு. அப்போ முட்டை எங்க நல்ல முட்டை கிடைக்கும்னு சொன்னாவ?
விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் பாஸ். ஒரு நாளைக்கு 100 150 முட்டை தான் வித்துருவேன்.
முட்டை வாங்கிறதுக்காட்டி தெரிஞ்சதுனால நீங்க மாட்டிருக்கிறீங்க, இல்லைன்னா அப்படியே உங்க பாட்டுக்கு இருந்திருப்பீல்ல. நீ பயமே இல்லாம இருக்கிறீல, ஊருக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கியா?
பாஸ் போட்டு கொடுக்காதீங்க பாஸ்.
அப்பா அழுதாங்களா?
போட்டு கொடுத்துறாங்களா? எட்டி விண்மீன், உங்க அம்மையும் உங்க அப்பாயும் வீட்டுல இருந்து அழுதுட்டு இருக்காவன்னு அனி சிப்பந்தாம்பட்டி ஃபோன் பண்ணி சொன்னா, அது திங்காம கொள்ளாம கிடக்கட்டி வீட்டுல.
வெத்து எங்க அப்பா பாவம் வெத்து.
மாமாங்க போய் பார்க்கலாம் தங்கம்.
பாரு, அந்தால நீ கோமா ஸ்டேஜுக்கு போயிருவா சீக்கிரம். உங்களை இப்படியே விட மாட்டேன், இருக்கு உங்களுக்கு.
பாஸ் அனீஸ் பாஸ் மட்டும் சொல்லிடாதீங்க.
இல்லையா அவன்கிட்ட தான் சொல்லுவேன், ஃபோன்ல சொல்ல மாட்டேன், நேர்ல போய் சொல்லுவேன். இருல கூட்டிட்டு வாரு.
ஐயோ ஆரஞ்சு மட்டும் போற ஸ்பீடா பார்த்தா கண்டிப்பா சொல்லிடுவான் போலயே. வெத்து வாங்க வெத்து, வாங்க வெத்து, போயிடலாம் வெத்து, எங்கேயாவது போய் ஒளிச்சிடலாம் வெத்து.
ஆடு மாடு கோழியெல்லாம் வந்து பாத்துக்கிடலாம், ஓடிடலாம்.
வாஷிங் மிஷின் மாட்ட வரணும்னு இன்ன வாரம் இப்போ வரேன்னு சொல்லி என்ன ஏமாத்தி ஏமாத்தானுவேன். வாங்கும்போது இன்னும் வந்துருவோன்னு சொல்லுவானுவேன்.
எட்டி என்ன காலையிலேயே உரிமையா எதுக்கு வடக்க போலாமா திக்க போலாமா மேக்க போலாமான்னு பாத்துட்டு இருக்கியோ?
இதுக்கு என்ன ஃபாலோ பண்ணது தான் வேலை. கிளவி கிறுக்கு பிடிச்சிருக்கு.
எட்டி எதுக்கு இங்க வந்து நிக்கா? உனக்கு இருக்கு பிடிச்சிருக்கேன்னு முன்னாடியே தெரியும், எதுக்கு இங்க வந்து நிக்கா?
என் மாப்பிள்ளை சாப்பிட வரேன்னு சொன்னார், அதான் வரவேற்றுட்டு போதுக்கு வந்து நிற்க.
காலையிலேயே போன்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து விட்டாச்சுன்னு உங்க அம்மா சொல்லிட்டு இருந்தா.
நான் ரூம் க்ளோஸில் பேசிட்டு இருந்தேன், உங்களுக்கு எப்படி கேட்டு?
அது
நான் யாருக்கிட்ட என்ன பேசுன்னு கேட்க தான் வேலை உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு புத்தி.
ஆமா ரகசியம் பேசிடுவா. எட்டி 3 நாள் ஆச்சு துணி வச்சு ஓந்தனியாங்க கூட கூஞ்சி கிடக்கு. அதான் எப்ப வாஷிங் மிஷின் மாட்ட வருவானோ எப்ப துவைக்கலாம்னு கேட்க வந்தேன். ஏன் வாஷிங் மிஷினே நல்ல வாஷிங் மிஷினே ஒருத்திய வாயில போட்டு அனுப்பிட்டால நீ?
என்னது நல்ல வாஷிங் மிஷினா? நாசமாக போச்சுன்னு சொல்லி வாங்க சொன்னியே வேற.
நல்லா இருந்தா ஓடி இருக்க முடியும் நாய. இருக்கிறது எல்லாத்தையும் எவ்வளவு பறக்கி கொடுத்துருவா அவளுக்கு. சின்ன பொண்ணு லேட்டி என் வாஷிங் மிஷினை நீ தாண்டி கொண்டு போனா?
என்னக்கு
எடுத்துட்டு வாடி வாஷிங் மிஷினை. சின்ன பொண்ணு நீ தானே சின்ன பொண்ணு தந்து விட்டா.
கொடுத்தது எதுக்கு கேட்குறீங்க? அதான் புதுசு இருக்குல்ல.
ஏட்டி அவ என்ன ஒண்ணும் இல்ல தொல்லாட்டி பாவத்துல கொடுத்தா கூட பரவாயில்ல. அவெல்லாம் நகையெல்லாம் ஒரு வாரத்துக்கு 2 2 பவுன் 3 பவுன் வாங்கிட்டு இருக்கா.
இப்போ என்ன கொடுத்தாச்சு இல்லை, சும்மா இருங்க. எக்க வாஷிங் மிஷினை நல்லா இருக்குனீங்களா?
காலையிலே அதுல தான் சின்ன பொண்ணு துணி துவச்சேன். ஏன்னா கனெக்ட் எல்லாம் பண்ணல, வேற உயரம் மட்டும் குத்துனேன், தண்ணி உள்ள வராதுல்ல, அதுக்காட்டி பக்கெட்ல தண்ணி பிடிச்சி ஊத்துனேன். சூப்பரா துவச்சு தருவோம் சின்ன பொண்ணு. நான் எதுக்கு தெரியுமா இங்க வந்தேன்?
ம்
உனக்கு ஏதாவது துணி துவைக்கணும்னா கொண்டு வா சின்ன பொண்ணு, அதுல போட்டு நம்ம துவைச்சு தந்துடலாம். படபடன்னு அழகா துவைக்க மாட்டி 23,000 ரூபாய் வாங்கினேன். கொண்டு விட்டு இந்த வாஷிங் மிஷின்.
சும்மா இருங்க.
சின்ன பொண்ணு வாங்க மூஞ்சி கண்டு தான் பாக்க பாத்துக்க. ஒரு தகர டப்பா தந்துட்டு உன் மாமியார் என்ன பேச்செல்லாம் பேசுவ பாரு.
எக்கா நீங்க பெருசா எடுத்துட்டாங்கக்கா, சாரிக்கா.
வா சின்ன பொண்ணு, உங்களுக்குலாம் துணி துவைச்சு தரலான்னு நல்ல எண்ணத்துல வந்தேன் பத்தியா, என்ன சொல்லணும்?
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
எட்டி அவ ஏன் வாஷிங் மிஷின்ல துணி துவைக்கிறத பத்தி பேசிருக்காட்டி? எட்டி ஏன் வாஷிங் மிஷின் டீ கிறுக்கி
எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருடையதோ. வேறொரு
வாயை
வரும் குளறத.
ஏன் மாமி என்கிட்ட சண்டை வந்துட்டே இருக்கிறிய? உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? ஆ, உங்களுக்கு எவ்வளோ வாய்க்கு ருசியாக சமைச்சு தாரேன்.
ஏட்டி, நேத்து சீனா உணவுன்னு சொல்லி தந்து கொண்டா. இன்னைக்கு அது என்ன டீ சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கா?
இத்தாலி சாப்பாடு மாமி, இத்தாலியில் ஃபேமஸான சாப்பாடு செஞ்சு வச்சேன்.
ஏட்டி, உடனே இத்தாலில இருந்து சாப்பாடை கொண்டு வர சொல்லல இங்க உள்ள இட்லி சுட்டு தான் நம்பி கேக்கேன். இட்லி, பொங்கல், பூரி, வடையெல்லாம் தின்னு எவ்வளவு நாளாச்சுட்டி. எங்க இருந்து தான் வாராளோடா? சீனா இத்தாலின்னு சொல்லி எங்க இருந்தெல்லாம் கொண்டு வர.
ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, இங்கே உள்ள சாப்பாடுனா என்ன சாப்பாடாக இருந்தாலும் குறை சொல்கிறீங்க. இட்லியாக இருந்தால் கல் போல் இருக்குங்கிறிய, தோசையாக இருந்தால் ரப்பர் போல் இருக்குங்கிறிய, ஏ ஜாங்கு இந்த தோசையை கொண்டு போய் உன் பேப்பரில் அழி மக்களேன்னு சொல்கிறிய. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்போ சீனா, இத்தாலி, தாய்லாந்துன்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் உள்ளதெல்லாம் சமைச்சா அந்த சாப்பாடு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஏதாவது குறை சொன்னால் கூட அது இப்படி தான் இருக்குன்னு சொல்லி சமாளிச்சிருவோம்ல, அதுக்கு தானே.
பாட்டி, எந்த விஷயத்துல இங்க நமக்கு சந்தோஷம் கிடையாது. என் நல்ல வாஷிங் மிஷின் அதை கொடுத்து விட்டா அவருக்கு.
ஆமாம், என்ன நீங்கள் சொல்லிட்டு இருந்தீல்ல, பெத்த வீட்டிலேருந்து கொண்டு வந்தியா, பெத்த வீட்டிலேருந்து கொண்டு வந்தியான்னு. ஆமாம், உங்களுக்கு பெத்த வீட்டிலேருந்து தந்து விட்டாவளோ வாஷிங் மிஷின்னு?
அந்த காலத்துல யாருக்கு வாஷிங் மிஷின்?
ஆமாம், இருந்தால் மட்டும் உங்களுக்கு தந்துருப்போம், உங்கள் மூஞ்சிக்கும் உங்கள் வாய்க்கும். என்ன இதில் நின்னா இலவு தான் வரும். வாஷிங் மிஷின் மாட்டத்துக்கு எவனாவது வந்தாம்னா அதில் பிடிச்சி விட்டு வாஷிங் மிஷினை மாட்ட சொல்லுங்க. போயிட்டு வரேன், மீன் கடைக்கு அப்படியே போயிட்டு வரேன்.
தெருபறக்கி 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 தெருபறக்கி. நீங்க போயிட்டு அப்படி நேரா வீட்டுக்கு வந்துருக்கணும். வர வழியில தான் மாமரத்துலயே முருங்கை மரத்தை தொங்குனதை பார்த்தேன், கேள்விப்பட்டேன், கொன்னுட்டேன் உன்னை.
பாருங்க சில குட்டீஸ், என்ன விண்மீனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாராங்க மாமா. அதெல்லாம் நடக்காது, நான் எப்பவுமே சிங்கிள் பசங்க. இந்த வீடியோகள் கண்டிப்பா பிடிச்சிருக்கா? இந்த வீடியோகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சில குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் சில குட்டீஸ், லவ்.